அனைவருக்கும் அன்பு வணக்க நண்பர்களே. Welcome Indian farmer Prabhu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம நடவு பண்ணி செடிகளை வந்து கட்டிட்டு இருக்கோம். பீர்க்கன் செடிகள் பீர்க்கன் செடிகளை பொறுத்த வரைக்கும் நடவு பண்ணி இரண்டு வாரங்கள் ஆகுது. சரியாக நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு பதினாறு நாட்கள் ஆகுது. பதினாறு நாட்களில் கொடிகள் நல்ல அளவுக்கு வளர்ந்துருக்கு. நம்ம இப்போ அதெல்லாம் இது பந்தல்களில் ஏற்றக்கூடிய வேலைகளில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம் காலையிலேருந்து. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் செடிகளுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு. கிட்டத்தட்ட வந்து ஒரு இரண்டு அடிக்கு வளர்ந்துருக்கு. அதே போல் பக்க கிளைகளும் வந்திருக்கு. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த செடிகளை கட்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு அற்புதமான அளவுக்கு கிளைமேட்டாகவும் இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். மழை பெய்யும் போது விவசாயத்தை செஞ்சால் ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். அதுவும் இப்போ நம்ம நடவு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா இந்த பீர்க்கன் செடிகள்லாம், இந்த மாதிரியான கிளைமேட்டுகள் ரொம்ப அற்புதமான அளவுக்கு நமக்கு இருக்கும். அதே போல் இந்த ர இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் நம்மளுடைய பீர்க்கன் செடிகளுக்கு ஒரு அற்புதமான அளவுக்கு காய்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நமக்கு காய்கள் காய்க்கக்கூடிய செடி இல்லைன்றதுனால நம்ம அதை பற்றி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம் என்னென்னா நமக்கு இன்னும் காய்கள் காய்க்கிறதுக்கு இன்னும் ஒரு இருபது நாட்கள் ஆகும். கரெக்டாக நம்ம குழித்தட்டில் நடவு பண்ணி நம்மளுடைய செடிகளை இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்க்குறதுக்கு மொத்தம் இருபத்தெட்டு நாட்கள் ஆகுது. நம்ம ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா நமக்கு பீர்க்கன் செடிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு காய்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு நாற்பது நாட்கள் ஆகும். இன்னும் நமக்கு ஒரு இருபது நாட்கள் கிட்ட நம்ம அந்த நிலத்துல உழைக்கணும். இந்த மாதிரி நம்ம குழித்தட்டில் நடவு பண்ணோம், அதனால் நமக்கு காய்கள் கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். ஏன்னா நேரடியாக நடவு பண்ணும்பொழுது நமக்கு விரைவான அளவுக்கு செடிகளுடைய வளர்ச்சி இருக்கும். காய்களும் வந்து இந்நேரம் நம்ம வந்து இருபத்தெட்டு நாள் செடி நம்ம நேரடியாக நடவு பண்ணியிருந்தோம்னா இன்னும் வந்து வேகமான அளவுக்கு நம்மளுடைய செடிகள் வந்து வளர்ந்துருக்கும். ஆனால் நம்ம குழித்தட்டில் நடவு பண்ணோம். ஏன் அப்போ குழித்தட்டில் நடவு பண்ணுறீங்கன்னு கேள்வி கேட்டிங்கன்னா, குழித்தட்டில் நடவு செய்கிறது தான் வந்து ஒரு இன்றைக்கி பாதுகாப்பானதாக இருக்குன்றதான் உண்மையான விஷயம். ஏன்னாக்கா குழித்தட்டில் நடவு பண்ணுறது தான் இன்றைக்கி தினம் வந்து நமக்கு விதைகளுக்கான பாதுகாப்பாக இருக்குன்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா விதைகளை வந்து இங்கே எலிகள் வந்து எடுத்து சாப்பிட்டுடுது. அந்த விதைகளை எடுத்து சாப்பிட்டாக்கா நமக்கு அதிகமான அளவுக்கு செலவுகள் கூடுதலாக ஆகுதுன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம விதைகளை எப்பயுமே வந்து குழித்தட்டில் நடவு பண்ணி நடவு பண்ணுறது தான் இப்போதைக்கு சிறப்பானதாக இருக்குது. ஏன்னா நம்மளை சுற்றி தென்னை மரங்கள் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய அணில்களும் இந்த எலிகளும் நம்ம தோட்டத்தில் இரு எப்பயுமே விவசாய நிலங்களில் எலிகளுடைய தொந்தரவு அதிகமாக இருக்கும், அணில்களுடைய தொந்தரவு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம விதைகளை நிறைய நடவு பண்ணிக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு ஐம்பது மக்காசோள விதைகள் நடவு பண்ணியிருந்தோம். விதைகள் முளைச்சி செடிகளும் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு அடிக்கு அரை சாரி இந்த ஒரு பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்துச்சு. ஆனால் அந்த விதைகளுமே நோண்டி அந்த எலிகள் வந்து நம்ம விதைகளை சாப்பிட்டுடுச்சு. இந்த மாதிரி விதைகளை வந்து இன்றைக்கி எடுத்து சாப்பிடக்கூடிய வனவிலங்குகள் நிறைய மொ இது அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து நம்ம விதைகளை ஓரளவுக்கு பாதுகாப்பானதாக வச்சுக்கணும். ஒரு விவசாயத்துக்கு விதைகளுடைய காஸ்ட்டே வந்து நம்ம நேற்று சொல்லியிருந்தாங்க ஒரு நண்பர் வந்து கேரட் விவசாயம் விதைகள் வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து அப்படின்னு. உண்மையிலே வந்து அந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ காசுகள் கொடுத்து வேணாலும் விவசாயம் பண்ணலாம். எங்களுடைய விவசாய விதைகள் வந்து இப்பயுமே வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் கிட்ட செலவு பண்ணுறோம். இந்த பத்தாயிரம் ரூபாய் விதைகளுடைய காஸ்ட்டு நம்ம பத்தாயிரம் ரூபான்றது ஒரு சாதாரண தொகையாக இருக்கலாம். ஆனால் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் விதைகளுடைய காஸ்ட்டுக்காக இவ்வளோ செலவு பண்ணுறதுன்றது ரொம்ப அதிகமான ஒரு தொகையாக இருக்குன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தில் இந்த தொகைகளை நம்ம திரும்ப எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அதை நம்ம விவசாயம் பண்ணதுலேருந்து ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலே இதுக்காகவே நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும், உழைக்கணும். ஏன்னா நம்ம காய்கள் காய்க்கிறதே வந்து நமக்கு தோராயமாக ஒரு அறுபது நாட்கள் காய்கள் காய்க்குதுன்னா அதில் வந்து பதினஞ்சு நாட்கள் இந்த விதைகளுக்கான காஸ்ட்டுக்காகவே நம்ம உழைக்கணுன்றது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் நம்ம நிலத்தில் உழவு பண்ணுறதுக்கான காஸ்ட்டு, நம்மளுடைய உழைப்புக்கான காஸ்ட்லாம் எடுக்கிறதுக்கான நேரம் கிடைக்குமான்றதே நமக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இன்றைக்கி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு காய்கறிகளோட விலை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெருமளவுக்கு நமக்கு விலை போகுது. ஆனால் காய்கள் வந்து நல்ல திடமான அளவுக்கு நமக்கு கொடுக்கல. ஏன்னாக்கா காய்கள் கிடைச்சாதான் ஒரு விவசாயத்தினுடைய வெற்றியானது சிறப்பானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். காலையிலேருந்து நம்ம இந்த செடிகளை இப்போ பந்தல்களை ஏற்றக்கூடிய வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். பந்தல்களை ஏற்றக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கோம். காலையில் வரும்போதே மழை, ரெண்டு நாட்களாக மழையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் நல்ல ஒரு கிளைமேட்டாக இருந்தது. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காடு மாதிரி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த களைகள்லாம் நம்ம ஓரளவுக்கு முடிச்சிருவோம்னு நினச்சிருந்தோம். ஆனால் வந்து திரும்பி இன்னைக்கு காலையில் எழுந்திருக்கும் போது கரெக்டாக வந்து நம்ம ஒரு மூன்றரை மணிக்கு காலையில் எழுந்தோம். அப்போதுலேருந்து முயற்சி தான் இருக்கோம். ஆனால் மழை வந்து அப்போல்லாம் கிடையவே கிடையாது. சின்ன சின்ன கொசு தூறல் அது நம்ம சாரல் அப்படியே ஒரு தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் அடிக்குமா அந்த மாதிரி நமக்கு மழை தூறல் போட்டிருந்தது. இப்போ வந்து நம்ம தோட்டத்துக்கு ஆறு மணிக்கெலாம் வந்தோம். ஆறு மணிலேருந்து நல்ல வேகமான அளவுக்கு நம்ம தரை நனையக்கூடிய அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு. நேற்று ரெண்டு நாட்களாக நமக்கு வந்து காய்ஞ்சி போயிருந்த நிலங்கள்லாம் வந்து இப்போ ரொம்ப அதிகமான அளவுக்கு ஈரமானதாக மாறிடுச்சு. ஏன்னா நிலத்தில் ஆல்ரெடி ஈரம் இருக்குது. இதில் வந்து மேலே மேலே வந்து மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா நமக்கு அது டாப் அப் ஆகி அதிகமான ஈரமாக நமக்கு தென்படுதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குமார் ஆய் விவசாயி இனிய காலை வணக்கம் அமைச்சிருக்காங்க, ரொம்ப நன்றி. நாம் இப்போ நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து நாம் மோஸ்ட்லி வந்து நம்ம பகுதிகளில் பீர்க்கங்காயினாவே நம்ம ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி விதைகளை தான் வாங்கி பயன்படுத்துவாங்க. ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி விதைகளை பயன்படுத்துறதுக்கும் இதுக்குமான வித்தியாசம் நமக்கு கொஞ்சமாவது இருந்தால் தான் நம்ம ஒரு ரகம் புதிதாக முயற்சி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதில் இது பண்ணும்போது இந்த விதைகள் வந்து நம்ம ஒரு ஏழ்நூறுபா ஒரு ஐம்பது கிராம் விதைகள் நம்ம வேறு ஒரு கம்பெனியில் வாங்க அதோடைய காஸ்ட் வந்து நமக்கு வந்து அதிகமான அளவுக்கு இருந்ததுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். கிட்டத்தட்ட எட்நூறுபா வரைக்கும் அது கிடைச்சிருந்தது. ஒரு ஒரு பகுதிகளில் ஒரு ஒரு விலைக்கு அந்த விதைகளை விற்பாங்கன்றதான் உண்மை. இன்னொரு இன்னும் நல்ல விஷயம். குமார் ஜானு நான் தான் ஃபஸ்ட்டு லைக்குன்னு அமைச்சிருக்காங்க, ரொம்ப நன்றி. ஒரு லைக் தான் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஏழு மணி ஏழு நிமிஷங்கள் பேசியிருக்கோம். அதே போல் இப்போ நம்ம நடவு செஞ்சு பதினெட்டாவது நாள் நண்பர்களா இந்த பீர்க்கஞ்செடிகளை நம்ம கட்டுறோம். கரெக்டாக வந்து பதினெட்டில் இங்கே நடவு பண்ணி நமக்கு பதினேழாவது நாள் கரெக்டாக ரெண்டு வாரங்களாயிருக்கு. வெள்ளிக்கிழமை நடவு பண்ணோம், திருப்பி ரெண்டு வெள்ளி வந்திருக்கு. செடிகளுடைய வளர்ச்சி நல்ல அளவுக்கு இருக்குது. அதே நம்ம இப்போ எடுத்துட்டோம்னா இப்போ நம்ம செடிகள் கட்டுறோம் பார்த்தீங்களா, இரண்டு அடி கொடிகளுக்கே நிறைய வைரஸ் நோய் தாக்குதலுடைய எஃபெக்ட் தெரியணும். ஆனால் அது தெரியல, கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோலாக இருக்குது. அதுக்கு முக்கியமானது வந்து நம்மளுடைய கிளைமேட்டும் வந்து சிறப்பானதாக இருக்குன்றதான் ஒரு உண்மையான விஷயம். வெயில் வந்து அந்த செடிகளை நடவு பண்ணும்போது ரொம்ப அதிகமான அளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நம்மளால் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த வெயிலினுடைய தீவிரம் மாறி இருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த மழை வந்து பேஞ்சிட்ருக்கு இல்லையா, இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் வேகமான அளவுக்கு நம்ம செடிகளை உழவு ஓட்டி விட்டுட்டோம்னா செடிகளுடைய வளர்ச்சி நல்ல அளவுக்கு இருக்கும். செடிகளுடைய வளர்ச்சி நல்ல அளவுக்கு இருக்கும். இந்த களைகளை இப்போ எடுத்துட்டோம்னா நம்மளுடைய செடிகள் வந்து அற்புதமான அளவுக்கு மாறி போயிடும். ஆனால் அதுக்கான நேரம் தான் கிடைக்க மாட்டேங்குதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன், ஒன்று களைக்கொல்லி, இல்லைன்னா பொறுத்திருந்து நம்ம பண்ணணும் விவசாயத்தை. இப்போ என்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே பதில் நம்ம பொறுத்திருந்தே பண்ணுவோம், என்ன அர்ஜென்ட்டு கிடையாது. களைக்கொல்லிகளை பயன்படுத்தினா நம்மளுடைய காய்கள் காய்க்கும் தன்மை வந்து பாதியாக குறைஞ்சிரும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டன் விளைய வேண்டிய இடத்துல நமக்கு ஒரு ரெண்டரை டன் தான் பாதி மகசூலை குறைச்சிரும் களைக்கொல்லி. அதனால் நம்ம களைக்கொல்லிகளை பயன்படுத்த கிடையாது. இந்த செடிகளை எண்பது சென்டில் இருக்கக்கூடிய பீர்க்கன் தோட்டம் ஒரு இரண்டு நாட்களுக்கு மேலே ஆகும் இதை கட்டி முடிக்கிறதுக்கு. ஏன்னா ரொம்ப நுட்பமானது, நம்ம கட்டிட்டு இருக்கும்பொழுதே வந்து உடைஞ்சி விழுந்துடும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நம்ம இந்த செடிகள்லாம் கட்டி ஏற்றணும். ஏன்னா நம்ம இதே சுரைக்காய்னா வேகமான அளவுக்கு செடிகளை வந்து இந்நேரம் ஒரு இப்போ ஒரு நூறு செடிகள் கட்டியிருக்கோம்னா இதே நேரத்துக்கு சுரைக்காயை வந்து நம்ம ஒரு நூற்றி ஐம்பது செடிகளை கட்ட முடியும். ஆனால் அந்த ரகம் வந்து சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மழைக்காலன்றதுனால விழுந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மோஸ்ட்லி அந்த நாளையே நம்ம அந்த ரகங்களை முயற்சி பண்ணல. சுரைக்காய் வந்து விவசாயிகளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகம். பத்து பேர் பார்த்துட்டு இருக்காங்க. பத்து நிமிஷம் பேசியிருக்கோம், பதினேழு பேர் பார்த்துருக்காங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே. காலையிலேருந்து மழையில் வேலை செஞ்சுருக்கோம். அந்த மழையில் வேலை செய்யக்கூடிய எங்களுடைய விவசாயத்துக்காவது ஒரு லைக் பண்ணுங்கள். மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா நம்மளால் வேலை செய்யறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் மழையிலையும் நம்ம வேலை செஞ்சு தான் ஒரு காய்கறியை உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். இந்த மழையெல்லாம் நமக்கு குளிர் இருக்காது. நம்ம ஐப்பசி மாதங்களில் பெய்யுது பார்த்திங்களா சீசன் மழை, அப்போல்லாம் வந்து நம்மளால் தோட்டத்தில் நிற்கவே முடியாது. ஏன்னா காற்று குளிர் காற்று அடிக்கும். மழையில் நனைஞ்சிட்டே இருந்தேன்னா அப்படியே ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா உதறல இருக்கா, அதெல்லாம் கடந்து தான் இன்றைக்கி ஒரு காய்கறியை மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். காய்கறிகளை மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். நன்றி. ரெண்டாவது லைக் போட்டேன் நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. துரைப்பாண்டி காலை வணக்கம் நண்பரே அமைச்சிருக்காங்க விவசாயி, ரொம்ப நன்றி. திண்டுக்கல் துரைப்பாண்டி. செடிகளை இன்னைக்கு கட்டிட்டு இருக்கோம். ரெண்டு நாட்களாக இந்த செடிகளுக்கு உரத்தை தண்ணீரில் கரைச்சி ஊற்றிட்டு இருந்தோம். ரொம்ப அது கஷ்டமானதாக இருந்தது. ஏன்னாக்கா ரெண்டு நாட்கள் ஃபுல்லாமே நம்ம தோட்டத்தில் இந்த வேலைகளை செய்ய வேண்டியதாக இருந்தது. நேற்று அது குனிஞ்சு குனிஞ்சு ஊற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது பயங்கரமான வலியை கொடுத்ததுன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் இன்றைக்கி செடிகளை கட்டி ஏற்றினோம். மழைகள் வேறு பேஞ்சிட்ருக்கு. மழையில் வந்து செடிகள் தண்ணீர் நிற்கிற மழை ஆயிடுச்சுன்னா நமக்கு தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு வாரமாக மழை பெஞ்சிருக்கிறதுனால மழையில் நம்மளுடைய செடிகளை கொஞ்சம் நல்ல முறையில் பராமரிச்சுக்கணும். தண்ணீர் நிற்க மழை பெஞ்சிருச்சுன்னா செடிகள்லாம் வந்து அழுகி போயிடும். அதனால் நம்ம கட்டி ஏற்றிட்டு இருக்கோம். நம்ம காலையிலேருந்து செடிகளை பந்தல்களை ஏற்றக்கூடிய வேலைகளை செஞ்சுருக்கோம். க ஜனப்பரியில் ஜனப்பரி நூல் அதை வச்சு தான் நம்ம பந்தல்களை மேலே ஏற்றுறோம். எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அப்புறம் பேசலாம் நண்பர்களே. வேலையே அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த ஃபோன் ஸ்டாண்டில் வந்து நின்று நிற்க மாட்டேங்குது வச்சு, அதில் தான் வச்சு நம்ம பேசியிருந்தோம். மல்ச்சிங் சீட்டு மேலே வச்சு மழை வேறு பெய்யுதா, அதனால் அப்புறம் பேசலாம்.